உங்கள் வாழ்க்கையிலே எந்த நோக்கத்திற்காக கிறிஸ்தவர்களாய் இருக்கிறீர்கள்? எந்த நோக்கத்திற்காக நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறீர்கள்? ஆ, பரலோகம் போறதுக்கு, சரி. நித்திய ஜீவனை அவருக்குள் பெறுவதற்கு, சரி. ஆ, அவர் தான் உண்மையான தெய்வம், அதுக்காக பின்பற்றுறீங்க, சரி. ஒரு சரியான குறிக்கோளோட சொல்லுங்களேன். ஒரு வசனம் படிப்போமா? பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்.
ம், ஆமென். கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி என்று பவுல் சொல்லுகிறாரே, அதை என்றால் எதை? எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை, எதை? அவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்து அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னும் என்னது? அதை நான் எதை? இங்கே இருக்குதுங்க அந்த பதில், அந்த வசனத்திலேயே பதில் இருக்குது. கொஞ்சம் நல்லா அதை தெளிவா பாருங்களேன். எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை, எதை, எதை? தம்பி இங்க வாங்க, நீங்க தான் ஓடியாங்க மேல. இவர் இயேசு கிறிஸ்து நினச்சிக்கோங்க. இவர் இயேசு கிறிஸ்து. நீங்க கையை கட்டாதீங்க. சரி, ஏன் கையை பிடிங்க, அந்த கையில் பிடிங்க, இங்க பிடிங்க, இங்க இங்க. இப்ப இயேசு கிறிஸ்து என்ன பிடிக்கிறார்? இவர் பிடிச்ச உடனே நான் என்ன செய்யணும்? ஏங்க என்ன பிடிச்சிங்கன்னு கேட்கணும் இல்லையா? போலீஸ்காரர் உங்களை தெருவில் கைப்பிடிச்சா என்ன அர்த்தம்? ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கா? எதுக்கு? தண்டிக்கிறதுக்கு, விசாரிக்கிறதுக்கு. வாரம் முதல் தேதி மனைவி புருஷன் கையை பிடிச்சா என்ன அர்த்தம்? வாங்கின சம்பளத்தை என் கையில் கொடுத்துடுங்கன்னு அர்த்தம். இதை பிடிக்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லையா? சும்மா பைத்தியக்கார மாதிரி பிடிக்க முடியாது. இப்போ இயேசு என்ன பிடிக்கிறாரு, ஏன் பிடிக்கிறாருன்னு நான் கேட்கணும். ஏன் ஆண்டவரே என்னை பிடிச்சிங்கன்னு கேட்டு இவர் என்னை பிடித்த நோக்கத்தை நான் பிடித்து கொள்ள வேண்டும். அவர் என்னை பிடிக்க, நான் அவரை பிடிக்க, இந்த பிடியிலிருந்து யாரும் விடுவித்துக் கொள்ள முடியாது. நான் விட்டா அவர் விட மாட்டார், அவர் விட்டா நான் விட மாட்டேன். இப்படி எதற்காக அழைக்கப்பட்டேனோ அதை, அந்த அழைப்பை, எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அந்த பிடியை நானும் பிடித்து கொள்ள ஆசையாய் தொடருகிறேன். சரி, thanks.
ஒரு நாள் ஆண்டவர் பிடிச்சா ஒப்பு கொடுத்துருங்க. சரி. அப்ப எதை எதற்காக நான் பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ள எனக்கு ஒரு ஆசை உண்டாக வேண்டும். ஆசை இல்லாமல் நீங்க பின்தொடர முடியாது. நான் சென்னை பட்டணத்தில் பல இடங்களில் பார்த்துருக்கிறேன். காலையில் எட்டரை மணிக்கு ஒரு பொண்ணு தன்னுடைய பள்ளிக்கூட பாட புஸ்தகத்திலேயோ காலேஜ் நோட்ஸ் புக்ஸோ எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வரும். இந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வரும்போது முப்பது அடி தூரத்தில் ஒரு வாலிபன் நின்றுட்டு இருப்பான். அவன் பின்னாலேயே போவான். இந்த பொண்ணு ஒரு பஸ்ஸில் ஏறும், அவனும் அந்த பஸ்ஸில் ஏறிக்குவான். அந்த பொண்ணு எங்கே இறங்குதோ அங்கே அவனும் இறங்குவான். அந்த பொண்ணு நேராக காலேஜுக்குள்ளே போயிடும். இவன் கேட் வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்கு போயிடுவான். சாயங்காலம் கரெக்டாக நாலு மணிக்கு அங்கே வந்து நிற்பான். இந்த பொண்ணு வரும், அவன் பின்னாலேயே வருவான். அந்த பொண்ணு பஸ்ஸில் ஏறி இவனும் ஏறுவான். அது வீட்டுக்கு போயிடும், இவன் தன் வீட்டுக்கு போயிடுவான். இத்தனைக்கு இந்த பொண்ணோட அப்பா அவனை கூப்பிட்டு, டே பயலே, எங்கள் பொண்ணு பொண்ணு காலேஜுக்கு போகிறா, தீனும் அவளை கொண்டு விட்டுட்டு வாடா, உனக்கு மாத சம்பளம் வரேன்னு சொன்னதும் கிடையாது. இந்த பொண்ணுக்கு இந்த பையன் யாருன்னு தெரியாது. ஆனால் இவன் பின்னாலேயே போகிறான். ஏன் சொல்லுங்க? ஆசை, ஆசை. அந்த பொண்ணு மேலே இவனுக்கு ஆசை. அந்த பொண்ணுக்கு ஆசை இல்லை, அது இவனை பற்றியே தெரியாது, அது பாட்டுக்கு போயிட்டு வருது. ஆனா இவனுக்கு ஆசை, பின்தொடருகிறான். ஐயா, இயேசு கிறிஸ்து என்னை பிடித்தாரானால் அவருக்கு என் மேல ஆசை. நீங்கள் என்னில் அன்பு கூறவில்லை, நான் தான் உங்களில் அன்பு கூர்ந்தேன் சொன்னார். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியினால், அவர் என் மீது வைத்த பிரியத்தினால், என் மீது உள்ள ஆசையினால். காரணம் என்ன? அவருடைய சாயலில் உண்டாக்கப்பட்ட நான், அவர் சுவாசத்தை பெற்ற நான், ஜீவ ஆத்மாவா உலகத்தில் அவரால் வைக்கப்பட்ட நான் கெட்டு போகக்கூடாது என்று என் மீது பிரியம் வைத்து என்னை பிடிக்க ஆசையாய் இந்த உலகத்திற்கு வந்தவர். ஆசையாய் தொடருகிறேன். அவருக்கு ஒரு ஆசை இருந்தது, பிடிக்கப்படுவதிலே அவருக்கு ஒரு ஆசை.